அது இல்லாம இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு அதிர்ச்சியான தகவல், இஸ்ரேலுடைய அந்த அக்டோபர் 7 தாக்குதலுக்கு பின்னாடி தொடங்கி நிறைய மக்கள் வெளியேறி கொண்டே இருக்கிறாங்க. கொஞ்சம் நஞ்செல்லாம் இல்லை, அப்பப்ப வெளியேறி கொண்டே இருந்தாங்க. அதுலேயும் வந்து லெபனானுடைய போராளி குழு தாக்குதல்ல 10 லட்சம் பேர் வந்து என்ன பண்ணாங்க, வெளியேறினாங்க. இத்தனைக்கும் அப்புறம் இப்ப என்ன பண்ணிட்டாங்க, எங்களுக்கு இஸ்ரேல் அப்படிங்கக்கூடிய நாடே வேண்டாம்னு சொல்லிட்டு பல மக்கள் இப்ப வெளியேறிட்டாங்க. ஏன்னா இன்னும் காசால ஒரு நிரந்தர அமைதியை வந்து இஸ்ரேல் கொடுக்கல. வெஸ்ட் பேங்க் ஆட்சி செய்யணும், இஸ்ரேல் அப்படிங்கக்கூடிய தேசத்தை விரிவாக்கணும்னு சொல்லிட்டு தான் இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு மேல நம்மளால இங்க சமாளிக்க முடியாது. ஏற்கனவே இஸ்ரேல்ல இருந்து வந்தவங்கன்னு சொன்னா நம்மளை மதிக்க மாட்டேங்கிறாங்க. யூதர்களுக்கு கூட மதிப்பு இருக்கு, இஸ்ரேல்ல இருக்கக்கூடிய யூதர்களுக்கு தான் மதிப்பு இல்லை. அதனால எல்லாரும் என்ன பிளான் பண்ணிருக்காங்கன்னா, நிறைய பேர் என்ன பண்ணிருக்காங்க, இந்த இரட்டை குடியுரிமை இருக்கிறவங்களாம் தப்பிச்சு போயிட்டாங்கன்னு தான் சொல்லணும். கொஞ்சம் கொஞ்சமா வந்து காலி பண்ணிட்டு இப்ப நிறைய பேர் வந்து காலி பண்ணிருக்காங்க அப்படிங்கக்கூடிய தகவலை இன்னைக்கு உளவுத்துறையை வந்து தெரிவிச்சிருக்காங்க. இஸ்ரேலுக்கு இது நல்லாவே தெரியுது. தெரிஞ்சாலும் வந்து அவங்கள வந்து பிடிச்சி வைக்க முடியாது. இப்ப வந்து அதுவே வந்து பாத்தீங்கன்னா அவங்க நாடு கிடையாது, வெளிநாட்டுல இருக்கிறவங்க அவங்களுடைய நாட்டை விட்டுட்டு வந்து இஸ்ரேல்ல செட்டில் ஆனாங்க. இப்ப இஸ்ரேல்ல பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னு போறாங்க. எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா அவங்கவுங்க நாடுனா அதுக்காக போராடுவாங்க. காசா மக்கள் போராடுறதுக்கும் வெஸ்ட் பேங்க் மக்கள் போராடுறதுக்கும் பாலஸ்தீனத்துல நடக்கிறதுக்கும் அதே இஸ்ரேல் நடக்கிறதுக்கும் இதுதான் வித்தியாசம். அவங்களுக்கு அது ஒண்ணுதான் தேசம், அதனால உயிரை கூட கொடுக்குறாங்க. ஆனா இஸ்ரேல்ல இருக்கிறவங்களுக்கு இது ஒண்ணுதான் தேசம்னு கிடையாது. கிடைச்சா இருப்போம், ஆட்டை போட்டு இருக்கிறோம், இல்லைன்னா நம்ம என்ன பண்ணலாம், விட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப லட்சக்கணக்கான மக்கள் நிரந்தரமாக இஸ்ரேலை விட்டு வெளியேறி கொண்டே இருக்கிறாங்க. அதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக லெபனான் போராளிகளுடைய தாக்குதல்களும் வந்து இருந்திருக்குது ஒரு காலத்துல. இப்பயும் வந்து பாத்தீங்கன்னா லெபனான்ல இருந்து போராளிகள் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, நாங்க கண்டிப்பா லெபனானுடைய எல்லைக்குள்ள இருக்கக்கூடிய இஸ்ரேல் இருந்துட்டு இருந்தா நாங்க தாக்குதல் செய்வோம், லெபனான் மேல நீங்க தாக்குதல் செஞ்சா நாங்க செய்வோம் அப்படிங்கக்கூடிய ஒரு அறிவிப்பை கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. ஆனாலும் இஸ்ரேல் ஓயாம வந்து லெபனானை அப்பப்ப தாக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்தான்னு சொல்லிட்டு ஈரானோடு இன்னொரு போர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு ஆய்வாளர்களே சொல்லிட்டு இருக்காங்க. இப்போதைக்கெல்லாம் வராது, ஆனா வந்து இஸ்ரேல் நல்லா தயாராயிட்டு அடுத்தது என்ன பண்ணுவாங்க, ஈரானை கண்ட்ரோல் பண்ணும் அப்படிங்கிறதுக்காக ஏதாவது பண்ணுவாங்கன்னு சொல்லப்பட்டுட்டு இருக்கு. மறுபடியும் எவன் போய் ஈரான்ட்டு அடி வாங்குறது அப்படிங்கிறதுக்காகவே இப்பயே என்ன பண்றாங்க, மக்கள் வந்து கொஞ்சம் அமைதியா இருக்குது போரெல்லாம் நின்று இந்த சமயத்துல நம்ம இங்க விட்டுட்டு ஓடிடலாங்கிற மாதிரி எல்லாருமே வந்து வெளிநாடுகளுக்கு பறந்து போயிட்டு இருக்காங்க, அவங்கவுங்களுடைய சொந்த நாடுகளுக்கு. நயீம் காசிம் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஹிஸ்புல்லா என்னைக்குமே சரண்டர் ஆகாது, நாங்க வந்து லெபனானை காப்பாத்துவோம், நாங்க தற்காப்பு கலையை வந்து அதிகப்படுத்திட்டே இருக்கோம், இன்னும் நாங்க வந்து பயிற்சி மேற்கொண்டுட்டு தான் இருக்கோம், எங்களுடைய ஒரு குரூப் வந்து அந்த ஃபார்மேஷன் இன்னும் பெஸ்டா தான் இருக்கு, நாங்க எந்த விதத்துலையும் தோய்வே வந்து அடையவே கிடையாது, லெபனானுடைய கவர்மெண்ட்டுடைய பேச்சுக்கு கட்டுப்பட்டு தான் இஸ்ரேலை தாக்காம இருக்குமோ தவிர நாங்க இன்னும் ஃபுல் ஃபார்ம்ல தான் இருக்கோம், இன்னும் வந்து இஸ்ரேல் இதவே பண்ணிட்டு இருந்தா பக்க விளைவுகளை வந்து சந்திக்க வேண்டியது இருக்கும், நாங்க சண்டைக்கு கூட தயார் தான் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிப்பை கொடுத்திருக்காங்க. அதனாலேயே வந்து பாத்தீங்கன்னா மக்கள் பலரும் வந்து ஈரானும் வந்து அடிப்பேன் தான் சொல்லிட்டு இருக்காங்க, லெபனானும் நம்மளை அடிப்பேன் தான் சொல்லிட்டு இருக்காங்க, நமக்கு வந்து இஸ்ரேல் சேஃப் இல்லாத இடம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபீல் பண்ண ஆரம்பிச்சு வெளியேறி கொண்டே இருக்காங்க. அடுத்தது ஈரான் வந்து பாத்தீங்கன்னா ராணுவ திறன்களை எல்லாம் மேம்படுத்திட்டு இருக்காங்க. இன்னைக்கு அதை பத்தி சொல்லும் போது எங்களுடைய அணு உற்பத்தி நிலையத்துல வந்து தாக்குதலை வந்து இஸ்ரேலும் சரி அமெரிக்காவும் செஞ்சாங்க, அதுக்காகலாம் நாங்க அதை விட்டுட்டு போக மாட்டோம். ஒரு பக்கம் ராணுவ திறன்களை வந்து மேம்படுத்துவோம், இன்னொரு பக்கம் வந்து அணுசக்தி உற்பத்தியும் என்ன பண்ணுவோம், மேம்படுத்துவோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது அவங்கள பொறுத்தளவுக்கு என்னதான் நீங்க தாக்கி இருந்தாலும் சரி, அமெரிக்கா அவங்க கூட இருந்தாலும் சரி, அதுக்காகலாம் நாங்க மற்ற அரபு நாடுகள் மாதிரி பயந்து இருக்க போறது கிடையாது. நாங்க உங்கள்கிட்ட சண்டை போடுறதுக்கான வேலையும் பண்ணிட்டு இருக்கோம். நாங்க அடுத்த கட்டம் வந்து அணு உற்பத்தியிலையும் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். என்னைக்குமே ஈரான் வந்து பின்வாங்காது அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தை இன்னைக்கு வந்து அறிவிச்சிருக்காங்க. இது எல்லாத்துக்கும் மேல இது எல்லாமே ஈரானுக்கு ரொம்ப அவசியம். ஈரானுடைய வளர்ச்சிக்கு கண்டிப்பா வந்து இஸ்ரேலை தாக்குறதோ இல்லை இஸ்ரேல் தாக்குறதை தடுக்கிறதோ வந்து அவசியம் அப்படிங்கறதுனால தான் இதையெல்லாம் நாங்க செஞ்சுட்டு இருக்கோம்னு வேற வந்து என்ன பண்ணிருக்காங்க, இஸ்ரேலை நோக்கியே வந்து சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் தான் இன்னைக்கு வந்து முக்கியமான தகவல். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.